சர்வதேச அளவில் பாகிஸ்தானுடைய இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை அம்பலப்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக செய்ய முடியும். இந்த முயற்சியின் மூலமாக நம்ம வந்து பாகிஸ்தானை தனிமைப்படுத்த முடியும். தீவிரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தான் இராணுவம் உதவி செய்து கொண்டு இருப்பதை ஓரளவுக்கு நம்மளால வந்து தடுக்க முடியும். தீவிரவாதிகளுக்கு செய்யக்கூடிய உதவி, நிதி உதவி, மற்ற உதவிகள், அதை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள், இதை வந்து இந்த எஃப்ஏடிஎஃப் அப்படிங்கிற இந்த சர்வதேச அமைப்பு செய்கிறது. அவங்க ரெண்டு விதமான லிஸ்ட் வச்சிருக்காங்க. பிளாக் லிஸ்ட்டுன்னு ஒன்று, கிரே லிஸ்ட்டுன்னு ஒன்று. பிளாக் லிஸ்ட்ல வந்து நம்ம ஒரு நாட்டை அந்த பட்டியலில் சேர்த்துட்டோம்னு சொன்னா பல்வேறு சர்வதேச நிதி நிறுவனங்கள், வங்கிகள் அந்த நாடுகளுக்கு வந்து கடன் உதவி மற்ற நிதி உதவி செய்யறத நிறுத்திடுவாங்க. கிரே லிஸ்ட்டுங்கிறது வந்து நிதி தவிர மற்ற இதர நடவடிக்கைகள் அவங்க மேல எடுக்க முடியும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை தீவிரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தானிய இராணுவம் உதவிகள் செய்தது அப்படின்னு புகார் அளித்த அடிப்படையில பாகிஸ்தானோட பெயரை வந்து கிரே லிஸ்ட்ல சேர்த்தாங்க. அப்ப அது பாகிஸ்தான் மேல ஒரு சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து அங்க அப்ப இந்த லஷ்கர் இ தைபா நிறுவனத்தினுடைய தலைவர்களில் ஒருவரான ஹஃபீஸ் சயீத் அவர் மேல பாகிஸ்தான் ஒரு குறைந்தபட்ச நடவடிக்கையை எடுக்க வைத்தது. அதனால இந்த மாதிரி சர்வதேச நிறுவனங்களிடம் ஆதாரங்களோடு பாகிஸ்தான் குறித்த புகாரை முன்வைப்பது அப்படிங்கிறது நிச்சயமாக உதவி செய்யும்.